தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஆத்தி ஔவையாரின் ஆத்திச்சூடி பதினெட்டு. இடம்பட வீடு எடேல். உன் தேவைக்கு மேல் வீட்டை பெரிதாக கட்டாதே. சிறுக கட்டி பெருக வாழ். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பவை பழமொழிகள். அவை நம் வீட்டிற்கும் பொருந்தும். ஒரு தலைமுறை முன்பு அடையாளமாக பேசப்பட்ட பல அரண்மனை போன்ற பிரம்மாண்டமான வீடுகள் இன்று விளக்கு கூட ஏற்ற வழியின்றி இருளில் அடைந்துள்ளதை ஒவ்வொரு கிராமங்கள் நகரங்களில் காணலாம். தேவைக்கு மேல் ஆடம்பர ஆசைகளுக்கு இடம் தந்து வீணாய் கிடக்கும்படி வீட்டை பெரிதாக கட்டி பின்பு அதை பராமரிக்க வழியின்றி தவிக்கும் பலர் உண்டு. கை மீறி பிறர் மெச்சுவதற்காக கடன்பட்டு தேவையற்ற ஆடம்பர அலங்கார பொருள்களால் வீட்டை நிறைத்து அதன் பொருட்டு அல்லல் படுபவர் ஏராளம். வீட்டை கட்டுவது என்பது எத்தனை செலவும் சிரமமும் நிறைந்ததொரு செயலோ அதே போன்று அதை பராமரிப்பதற்கும் பணம் தேவைப்படும். இன்று வீடு என்பது வசிப்பதற்கான இடம் என்பதை கடந்து சமூக அந்தஸ்தின் அடையாளமாக மாறிவிட்டது. செல்வம், அதிகாரம், செல்வாக்கு இவற்றின் பொருட்டு மதிப்பளிக்கும் உறவுகள் மற்றும் நண்பர்களால் உண்மையில் பயன் எதுவும் இல்லை. அவர்களது அங்கீகாரத்துக்காக வீண் செலவு செய்தல் முட்டாள்தனம். பிறரால் மதிக்கப்படுதல் என்பது குணநலன் மற்றும் பண்புகள் சார்ந்து இருத்தல் நலம். நமது குணத்தின் பொருட்டு மதிப்பளிக்கும் உறவினர் நட்பு வட்டத்தை மட்டும் கவனமாக பேணுதல் நல்லது. அந்த எண்ணிக்கை சொற்பமாக இருந்தாலும் இறுதி வரை உடன் இருக்கும். தேவைகளை சுருக்கி எளிமையாக தூய்மையுடன் பகட்டின்றி வாழ்தலே சிறப்பானது. ஆடம்பர ஆசைகளுக்கு ஒருபோதும் இடம் தரக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் தெரிவு செய்யும் போது அதன் பயன்பாட்டு தன்மையின் அடிப்படையையே முன்னிறுத்தி தெரிவு செய்தல் வேண்டும். வீடு என்பது வெறும் பகட்டான ஆடம்பரமான பொருட்களால் அல்ல, அன்பால் கட்டப்பட வேண்டும். எளிமையே என்றும் அழகு. எளிமை என்பது இயல்பாக இருத்தல். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.